Friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில் வந்து தயவு செய்து நான் சொல்கிறேன், ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட செடி வாங்கணுங்கிறது, அது நீங்கள் செடிகள் எங்கே வந்து வாங்கி வளர்த்தாலும் சரி, தயவு செய்து செடிகளை காப்பாற்றுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நாள் நம்ம செடிகள் வளர்த்துருப்போங்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வளர்த்துருப்போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு காய ஆரம்பிக்கும், இலையெல்லாம் காய ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கிற செடி நல்லா வளர்ந்த செடியை பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் கொட்ட ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, டெய்லி மூணு டைம் வந்து பார்த்தீங்கன்னா இலை மேலே தண்ணியெல்லாம் தெளித்து விடுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா வெப்ப காட்டுற மாதிரி வருதுங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஈட்டு அவ்வளோ ஈட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கேயே நாங்கள் செடிக்கு பார்த்தீங்கன்னா மூணு டைம் பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு தண்ணி விட்டுட்டே இருக்குங்க. ஏன்னா பார்த்தா தண்ணியை நம்மக்கிட்டே இல்லை, நாங்களும் விலைக்கு வாங்கி தான் ஊற்றுறோங்க செடிக்கு கிட்டத்தட்ட ஃபுல்லாகவே. ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு போயிட்டு இருக்குது. தயவுசெய்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மொட்டை மாடியில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி வைக்கும்போது இன்னும் ஹீட் அதிகமாக இருக்கும். இப்போ ஏன்னா பார்த்தீங்கன்னா வெப்ப காட்டுற மாதிரி மேலேயே வரதுனால உங்களுக்கு வந்து இலையெல்லாம் கருகிற மாதிரி இருக்கும். அதனால் காலையில் நீங்கள் இழந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணிக்கோ நல்லா செடிகளுக்கு நல்லா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குளிப்பாட்டிடுங்க ஓகே. நல்லா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இலை மேலெல்லாம் தண்ணி வர மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈவன் ஒரு மதியமாக ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தெளித்து விடுங்க ஓகேங்களா. தெளித்து அந்த ஈரப்பதத்தை விடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலரைக்கோ ஒரு அஞ்சு மணிக்கோ நீங்கள் தெளித்து விட்டிங்கன்னா கொஞ்சம் செடி பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுதான் ஓகேங்களா. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தம்பி, இவ்வளோ நாள் நல்லா செடி வளர்த்தேன், இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப செடியெல்லாம் இதாகிடுச்சு அப்படின்னு ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளோட செடியை பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இலை எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஈட்டு எல்லாமே ஈட்டு ஓகேங்களா. ஈட்டுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செடிகள் எல்லாமே கருக ஆரம்பிக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சு இவ்வளோ ரோஸ் செடி நாங்கள் எப்படி காப்பாற்றிட்டு இருக்கோங்கன்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஈட்டிலே பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாத நாங்கள் விலைக்கு வாங்கி தான் ஊற்றுறோங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தண்ணியே இல்லைங்க இங்கெல்லாம். நீங்கள் எத்தனை போர் போட்டாலும் தண்ணி வர மாட்டேங்குது ஓகேங்களா. இங்கே பாருங்கள் இதுக்கெல்லாம். அதனால் தயவுசெய்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மூணு டைம் இருக்கிற செடியை காப்பாற்றுங்க ஓகேங்களா. திருப்பும் மழை வரட்டும், மழை வந்தப்பறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செடிகள் ஆன்லைன் அனுப்புறதாவது எல்லாம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் நாங்கள் அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாள் வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னா கூட இப்போ வந்து லைட்டாக வாட ஆரம்பிச்சிடும். வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காசு வேஸ்ட் ஆயிரும், உங்களுக்கும் கஷ்டம் எங்களுக்கும் கஷ்டம் ஓகேங்களா. ரெண்டு பேருக்குமே டேமேஜ் ஆகும் ஓகே. அதனால் தயவுசெய்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், தயவுசெய்து கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். நீங்கள் எங்ககிட்ட செடி வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களாம் நான் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் அதுக்கான முயற்சி எடுத்து தான் இருக்கோம் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெயில் அதிகமாக இருக்குங்க, பாருங்களே, பாருங்கள் எவ்வளோ வெயில்.
நான் இப்போ காலையில் வீடியோ எடுக்கிறது பார்த்தீங்கன்னா ஆறரைக்கு தான் எடுக்கிறேன், சிக்ஸ் தேர்ட்டி ஓகேங்களா. இங்கே பாருங்கள் சூரியன் எங்கே போயிடுச்சுன்னு, சரியான வெயில், அப்படியே பட்டை உரிக்கிற வெயில். இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கிற அந்த பூமியை பார்த்தீங்கன்னா ஈட்டு கிளம்புறதில்லை, பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் தான் ஈரம் இருக்கும். அப்படியே ஈட்டுக்கே எல்லாம் கருக ஆரம்பிக்குதுங்க ஓகேங்களா. செடிகள் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க. நம்மக்கிட்ட எல்லாம் எந்த செடி இல்லைனாலும் இப்போ எல்லாமே இருக்குது. உங்களுக்கு செடிகள் யாருக்குன்னா வேணும்னு நினச்சா கூட நீங்கள் டைரெக்டாக கூட நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ்லாம் பாருங்கள் அவ்வளோ இருக்குது. எங்கள் எல்லாமே சூப்பராக வளர்த்துட்டு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுங்க பாருங்கள், எல்லா செடிகளும் இருக்குது. நிறைய பேர் கேட்டீங்க, தம்பி செடியெல்லாம் ஏன் இப்போ அனுப்ப மாட்டேங்கிறீங்க, கால் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறீங்க, என்னப்பா ஆச்சு, வீடியோவும் முன்ன மாதிரி வரமாட்டேங்குது, ரோஸ் வீடியோலாம் போடுங்க அப்படி இப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்குங்க ஓகேங்களா. இது ஃபுல்லாத்துக்கு நாங்கள் தண்ணி பார்த்தீங்கன்னா காப்பாற்றணும். இங்கேருந்து அங்கே லாஸ்ட் வரைக்கும் இருக்குது பாருங்கள், அந்த எண்டு வரைக்கும் இருக்குது செடி நர்சரி. இங்கே பாருங்கள் வாழை செடிலாம் இப்படி கருகி போச்சு, நீங்களே பார்க்கலாம். நல்லா ஹீட்டு எல்லாம் செம்ம வெயிலுங்க. அதனால் நான் ஒரு சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெய்லி தண்ணி நல்லா மூணு டைம் விடுங்க, இருக்கிற செடியை காப்பாற்றுங்க ஓகேங்களா. மழை காலம் வந்தோடனே நம்ம புதுசாக செடிகள் வாங்கி வைக்கிறதாவது, நீங்கள் எதனா ஒரு புதுசாக இது பண்ணுறதாவது அப்போ பண்ணிக்கலாம். இல்லை எங்கிட்ட தண்ணி இருக்குதுன்னா நீங்கள் வாங்கி வைக்கலாம். தண்ணி நல்லா இருக்குதுப்பா என்னோடய இடத்துல அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் நீங்கள் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. அங்கே பாருங்கள் எல்லா செடியும் வளர்ந்து போய் சூப்பராக இருக்குது. ஆனால் பட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெயில் ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப வெயிலுங்க பாருங்கள். தைவான் பிங்க் கொய்யெல்லாம் லட்சக்கணக்கில் இருக்குங்க பாருங்கள். எல்லாமே பூ பிஞ்சுகளோட செடிகள் எல்லாம் ஃபார்மருக்கு தோட்டத்துக்கு எல்லாம் கொடுத்துட்டு இருப்போங்க. பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா செடியும் சும்மா பூ பிஞ்சுகளோடய நல்லாவே இருக்குது. இங்கே பாருங்கள் அவக்கோடா பாருங்கள், பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்கிற அவக்கோடா பாருங்கள், எவ்வளோ சூப்பரான செடிகள்லாம் இருக்குது நீங்கள் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா சித்து பலா, சங்கரா சங்கரா ரெட் ஜாக் ஓகேங்களா, புதுசாக வந்திருக்க வெரைட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது பார்த்தீங்கன்னா சித்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெடி பண்ணிவிட்டு அழகாக வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாத போயிடுச்சு ஓகேங்களா. கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பச்சை மல்லி பூவுங்க ஓகேங்களா, ஊசி மல்லி பூன்னு சொல்லுவாங்க, பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இது ஃபுல்லாகவே இந்த எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம் ஓகேங்களா. அதனால் எல்லாருக்கும் நான் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க, நீங்கள் இப்போ இருக்கிற செடியை தயவுசெய்து எல்லோரும் காப்பாற்றுங்க. ஏன்னா ஒரு செடி வளர்க்குறது ரொம்ப நாள் எப்படி சொல்கிறதுனா ஒரு சின்னதுலேருந்து வளர்த்து அதை சாகும் போது எப்படி இருக்கும், அது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஒரு ஆசைப்பட்ட ஒரு ஒரு பொருளை வாங்க எப்படி நம்ம வச்சுருக்கோங்களோ அந்த மாதிரி தாங்க ஒரு செடியும். செடி வந்து இப்போ நம்ம வச்சு வளர்த்துருப்போங்க, நல்லா காய் வரும், நல்லா சாப்பிடணும், ஒரு பூ இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம வாங்குறோங்க எல்லாருமே. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ரோஜா பூ வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அழகாக பூ பூக்கணும் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்களாம் வாங்குறீங்க. அது நல்லா பூ பூக்கலாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி தான் அந்த செடியை போயிடுச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் தயவுசெய்து காப்பாற்றுக்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன், பார்க்கலாம் ஓகேங்களா. அதிகமாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதா இருந்தால் ஈவினிங்காக மருந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஹீட்டுக்கு எல்லாமே தாங்காது ஓகேங்களா. நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you to all. ஏன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நான் இன்னும் நிறையா இது உங்களுக்கு டிப்ஸு எல்லாமே சொல்கிறேன். நானும் எவ்வளோ முயற்சிக்கிறேங்க தண்ணிக்காக ஓகேங்களா.
யாருன்னா நல்ல போர் பாயிண்ட் பார்க்குறவங்களா இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you to all, bye bye friends. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.